ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். ITBA zindabad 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 zindabad. ITBA zindabad.
ITBA வெல்லட்டும்.
ITBA வெல்லட்டும்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
Workers union zindabad.
Workers unity zindabad.
புதுச்சேரியில் தமிழ்நாடு வருமான வரி ஓய்வூதியர் சங்கம் கடலூர் மண்டலம் துவக்கப்பட்டது ஒரு சிறப்பு பார்வை. தமிழ்நாடு வருமான வரி ஓய்வூதியர் சங்கம் கடலூர் மண்டலம் புதுச்சேரியில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ளது. இதன் துவக்க விழா வெங்கடா நகர் செல்வநாதன் வரவேற்பு மையத்தில் நவம்பர் 5 2025ஆம் வருடம் காலை 10 மணி அளவில் நடைபெற்றது. கடந்த செப்டம்பர் 25ஆம் தேதி சென்னையில் நடைபெற்ற தமிழ்நாடு வருமான வரி ஓய்வூதியதாரர்கள் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் துணை சட்டங்களின் பிரிவு 10 பி படி திருத்தத்தின் மூலம் அதிகாரப்பூர்வமாக உருவாக்கப்பட்டது. கடலூர் மண்டல ஓய்வூதியர் சங்கமானது சென்னையை தலைமையகமாக கொண்டு புதுடெல்லியில் உள்ள வருமான வரி ஓய்வூதியதாரர்கள் சங்கத்துடன் இணைக்கப்பட்டு உள்ளது. மேலும் மதுரை, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி மற்றும் திருநெல்வேலி மண்டலங்களை தொடர்ந்து தமிழ்நாட்டின் ஆறாவது மண்டலமாக கடலூர் மண்டலம் தொடங்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்கள் சங்கத்தின் கடலூர் மண்டலமானது புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களை சார்ந்த வருமான வரித்துறையில் இருந்து பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கடலூர் மண்டல தலைவராக மணிமாறனும், செயலாளராக கணேசனும், பொருளாளராக கண்ணன் உட்பட பல்வேறு நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டார்கள். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.